திருப்பாவை 14வது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். தொடர்வது பாடலுக்கான விளக்க உரை. வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு. இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். திருப்பாவையின் 14வது பாடலின் இனிய ஆழமான கருத்தோட்டத்தை சிந்தித்து மகிழலாம். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூவினகான். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு தோட்டம் இருக்கும். வீட்டின் முன்புறத்திலோ பின்புறத்திலோ அந்த தோட்டம் அகன்று பறந்து விரிந்திருக்கும். இது ஆயர் குலம். எனவே மரங்களோடும் செடிகளோடும் புல்லோடும் புளோரா அண்ட் ஃபானா என்று சொல்லுகின்றோமே, அதுபோல தாவரங்களோடும் எல்லா உயிரினங்களோடும் நெருக்கமான அன்பான உறவை பூண்டிருக்கிற ஆயர் குலத்தினுடைய வீட்டின் பின்னாலே தோட்டம் விரிந்து கிடக்கிறது. அங்கே காலை வருவதாலே செங்கழு நீர் மலர்ந்தது, அதற்கு ஆம்பல் வாய் கூவி மூடியது. என்ன காரணம்? அது கதிரவன் வரும்போது சில மலர்கள் மலர்கின்றன, நிலவு வரும்போது சில மலர்கள் மலர்கின்றன. தமிழ்நாட்டின் ஒரு முதன்மையான ஊர்களில் ஒன்றான செங்கல்பட்டு என்பது சிறந்த நீர்வளமுள்ள பகுதியாக இருந்து செங்கழு நீர் மலர்கள் நிறைய மலர்ந்திருந்தனவால் செங்கழு நீர் பற்று, செங்கழு நீர் பற்று என்று பெயர் பெற்று கால ஓட்டத்திலே செங்கற்பட்டு என்று ஆகியிருக்கிறது. எனவே கதிரவன் வரும்போது மலர்கிற மலர் மலர்ந்து விட்டது. நிலவுக்காக மலர்ந்து காலையிலே அல்லி மலர்கள் தங்களை குவிந்து விட்டன. எனவே காலையை பல மலர்களாலே, அந்த மலர்கள் மணம் பரப்புவதாலே அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அது தனியாக சிந்தித்தால் 4 மணி, 5 மணி, 6 மணி, 7 மணி என்று அந்த ஒவ்வொரு மணிக்கும் ஒரு பூக்கள் பூப்பதும், அந்த மணம் உறங்குகின்றவர்கள் அதை வைத்தே அன்று ஒரு கடிகாரத்தை இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை வாழ்ந்திருப்பதும் தெரியும். எனவே விடிந்து விட்டது, செங்கழு நீர் பூக்கள் மலர்ந்து விட்டன. அத்துடன் தாமரை மலர்ந்திருக்கும்.
அல்லி குவிந்து விட்டது. எனவே காலை ஆகிவிட்டது, உன் மூக்கிலே அந்த மணம் வந்து சேரவில்லையா என்பது கூட அவர்கள் கேட்கிறார்கள். அந்த நேரத்திலே செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், காவி நிறம்ல செங்கற்பொடியின் நிறத்தை உள்ள வேட்டியை அணிந்திருக்கிற பளபளப்பான பற்களை உடைய உங்கு தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார். காலையை பல இடங்களிலே, மற்போர் கூடங்களிலே, கோவில்களிலே, கல்வி பயிற்றுகிற பள்ளிகளிலே, இங்கெல்லாம் இன்னும் பல இடங்களிலே சங்கம் ஊதி முழக்கி தெரிவிப்பதும் அவர்களை அழைப்பதும் உண்டு. ஆலையின் சங்கே ஊதாயோ என்று கேட்டிருக்கிறோம் அல்லவா? ஆலை சங்கு ஊதியதும் தொழிலாளர்கள் வேலைக்கு செல்வதும் முடிகின்ற ஆலை சங்கு கேட்டதும் திரும்பி வருவதும் போல இருந்ததை அன்று காலத்திலே இருந்து சங்கு ஊதி சங்கை முழங்கி சங்கு கொண்டே வெற்றி எடுத்து ஓதுகின்ற அந்த மகிழ்ச்சியோடு சங்கு முழக்கம் வருகின்றது. பாஞ்சசன்யம் என்கின்ற வலம்புரி சங்கத்தை கண்ணன் ஊதுகின்றான், வெற்றி சங்கம் ஊதுகின்றான். அதுவே அவன் கையிலே இருக்கிற சங்கு. அது வெற்றி தருகிற, வெற்றியை முழக்குகிற, அங்கே மாற்றார்களை முறியடித்து தன்னவர்களை வெற்றி தருகிற ஒரு சங்கு பாஞ்சசன்யம் அவன் கையிலே வைத்திருக்கிறான். எனவே அங்கே சங்கு முழக்கம் வருகிறது. காலையை ஊரெல்லாம் அவர் சென்று அறிவிக்கிறார். இதை தெரிந்தும் இன்னும் உறங்குகின்றாயே, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய், நானாதாய் நாவுடையாய். சொல்லுவதுதானே ஒழிய வந்து நீ எழுப்பவில்லை, முதலில் வருகிறேன் என்றவன் கடைசியாக கூட எழுந்திருக்கவில்லையே என்று தோழிகள் கேலி பேசுகிறார்கள். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். திருப்பதி வெங்கடாசலபதியை படங்களிலே மகுடத்தோடும் சங்கு சக்கரத்தோடும் மட்டும் கூட நாம் ஒரு குறிப்பு அடையாளமாக நினைத்து வழிபடுவதுண்டு, பார்த்து மகிழ்வதுண்டு. அதுபோல சங்கு அவனுடைய பாஞ்சஜன்யம் வெற்றியின் அடையாளம், சக்கரம் அவனுடைய வலிமையின் அடையாளம். சக்கரம் சுற்றுவது போல ஆழி ஆழியாக ஊழி ஊழியாக உலகம் சுற்றுவதையும் அவன் அவனுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான் என்பதும் சங்கு சக்கரம் ஏந்துகின்ற ஒரு அவனுடைய வலிமையையும் அவனுடைய அருளையும் குறிக்கின்ற இரண்டாக சங்கு சக்கரம் இருக்கின்றது. அவற்றை ஏந்தி இருக்கிற பங்கைய கண்ணான், பங்கயம் பங்கஜம் என்பது தாமரை மலரை, தாமரை போன்ற கண்களை உடையவன், அவனை பாடுவோம் நாம் என்று எல்லோரையும் அழைக்கின்றார் சூடி கொடுத்த சுடற்கொடி. வணக்கம்.